வணக்கம் நண்பர்களே. சென்னை போன்ற பெருநகரங்களில் எத்தனையோ தொழிலாளிகள் வேலை பார்த்துட்டு வராங்க. அவங்க எல்லாம் கிராமத்தில் தன் குடும்பத்தை விட்டுட்டு தன் குடும்பத்துக்காக சென்னை போன்ற சிட்டியில் போயிட்டு வேலை பார்த்து அங்கே சம்பாதிச்சு பெருவாரியான காசுகளை வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதன் மூலயமா தான் அவங்க குடும்பம் பொழைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் அந்த தொழிலாளிகளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சுமையாக இருந்தது வந்து சாப்பாடு விஷயம்தான். அதாவது நம்ம உழைக்கிற காசுல பெருவாரியான காசு வந்து ஹோட்டலில் சாப்பிடும் பொழுது அதிக விலை விற்று அங்கே வந்து பெருவாரியான காசு ஹோட்டலுக்கே போயிடுது. மீதமுள்ள கொஞ்சம் காசை சேர்த்து வச்சு தான் மாதம் மாதம் நம்ம குடும்பத்துக்கு அனுப்ப வேண்டியிருக்குன்னு சொல்லி ரொம்ப பேர் வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பாதிச்ச கூட அதில் 200 ரூபா மேனிக்கு வந்து ஹோட்டலில் கொடுத்து சாப்பிட வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. இதனால் அவங்க ரொம்பவே சிரமப்பட்டாங்க. இவங்க உழைக்கிற பாதி உழைப்பில் வந்து இப்படி பணக்கார ஹோட்டலில் கொடுத்து அவங்க உழைப்பு பாதி அங்கே கொடுத்துட்டா மீதி உள்ள உழைப்பில் உள்ள காசை தான் வீட்டுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னு பார்த்தோம். ஆனால் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் நம்ம குடும்பம் என்ன ஏழ்மையில் இருக்குன்னு சொல்லி வேதனைப்பட்ட காலம் இருக்கு. இந்த காலகட்டத்தில் தான் நம்ம கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதான்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருந்த இந்த தொழிலாளிகள் வயிற்றுல பால வார்த்தை மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது அம்மா உணவக திட்டம். இந்த உணவக திட்டத்தின் மூலமா எத்தனையோ ஏழைகள் அங்கே சாப்பிட்டு, எத்தனையோ தொழிலாளிகள் அங்கே சாப்பிட்டு கம்மி காசுல அங்கே உணவை சாப்பிட்டுட்டு மீதி உள்ள காசை தன் குடும்பத்துக்கு அனுப்பி கொஞ்சம் சந்தோஷமா இருந்த காலகட்டம் அந்த காலகட்டம். இப்போ வரைக்கும் அது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது அம்மா உணவகத்தில் எத்தனையோ பெரிய பெரிய கம்பெனியில் வேலை பார்த்த பெரிய பெரிய ஜாப்ல இருக்கவங்க கூட அங்கே போய் ஒரு வேளை உணவை சாப்பிட்டு அதில் மிச்சம் பிடிக்கிற காசை வச்சு தன் குடும்பத்தை பாதுகாக்கிற இந்த சூழ்நிலை இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால எத்தனையோ அரசு மாறி மாறி வந்தாலும் சரி, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட இந்த அம்மா உணவக திட்டத்தை மட்டும் யாரும் மாத்திராதீங்க. ஏன்னா இதன் மூலமா எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு சந்தோஷமா ஓரளவு நிம்மதியாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எத்தனையோ தொழிலாளிகள் ஏழைகள் எல்லாம் கோரிக்கை வச்சதை நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அம்மா உணவகத்தில் சாப்பிட்டு அதன் மூலமா மிச்சம் பிடிக்கிற காசை தன் குடும்பத்துக்கோ தன் பிள்ளைகள் படிப்பு செலவுக்கோ நாங்கள் பயன்படுத்துறோன்னு சொல்லி அவங்க எல்லாம் குமுறிக்கிட்டு இருக்காங்க. அதனால யாரும் தெரிஞ்ச தெரியாமையோ அம்மா உணவக திட்டத்தில் வந்து கையை வைக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி கையை வச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும்னு சொல்லி ஆட்சியாளர்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு இளைஞர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான சம்பவம், அம்மா உணவகத்தால என் வாழ்க்கையில எப்படிப்பட்ட சம்பவம் நிகழ்ந்திருக்கு பாருங்கன்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்றை இணையதளத்துல உலா விட்டிருக்காரு. உண்மையிலுமே இந்த செய்தியை படிக்கும் பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஒரு சிறந்த சல்யூட்டை வைக்கலாம். அவங்க ஏற்படுத்த திட்டத்திலே இது ஒரு சிறந்த திட்டமா இருக்குன்னு சொல்லி நமக்கு நெகிழ்ச்சியை உண்டாக்குது. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க, உண்மையாலுமே நீங்களும் நெகிழ்ந்து போயிடுவீங்க. சரி வாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். என்னுடைய பேர் பிரபாகரன். நான் BE mechanical engineering முடிச்சிருக்கேன். எனக்கு சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான் என்னுடைய கிராமம். எங்கள் குடும்பம் ஒரு விவசாய குடும்பம். எங்கள் வீட்டில் நான், எங்கள் அண்ணன், எங்கள் அக்கான்னு சொல்லி மொத்தம் 3 பேர் எங்கள் வீட்டில் இருக்கோம். எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விவசாயம் பார்த்து தான் எங்களை படிக்க வச்சார். என்னுடைய அக்கா வினோதினிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எங்கள் அண்ணன் படித்த படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். எங்கள் குடும்பம் ரொம்ப வறுமையில் இருந்துச்சு.
அதனால் நான் சென்னையில் போயிட்டு நல்ல வேலை தேடி நல்ல கைநிற சம்பாரித்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றலான்னு சொல்லி சென்னைக்கு வந்துட்டேன். நான் சென்னைக்கு வரும் பொழுது என்னுடைய அப்பா நெல் விற்ற காசு 5000 கையில் கொடுத்து, நீ சென்னையில் போயிட்டு யாருக்கிட்டையும் கையாந்த வேணாம், எங்கேயும் கஷ்டப்பட வேணாம், இந்த காசை கையில் வச்சுக்கோ, உனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் ரூமில் தங்கிக்கிட்டு வேலை தேடுப்பான்னு சொல்லி என் கையில் 5000 ரூபாய் காசு கொடுத்தாரு. அந்த 5000 ரூபாய் பணத்தை எங்கள் அப்பா என் கையில் ஒப்படைக்கும் பொழுது அது வெறும் பணமாக மட்டும் தெரியல, எங்கள் அப்பாவோட உழைப்பு வியர்வை துளியாக தான் தெரிஞ்சுது. எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு நாளெல்லாம் சிறுக சிறுக சேமித்த நெல்லை விற்று தான் எங்கள் அப்பா அந்த காசை கொடுத்தாரு. அந்த காசை எடுத்துக்கிட்டு எப்படியாவது ஒரு நல்ல வேலை கிடைச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி முடிவோடு தான் நான் சென்னைக்கு வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா நிலைமை தலைகள் இருந்துச்சு. நான் ஏறி இறங்காத கம்பெனி கிடையாது. அங்கங்கே அலைஞ்சி நிறைய கம்பெனியில் அலைஞ்சு பார்த்தேன். எனக்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்கல. சென்னைக்கு வந்து 2 மாதம் ஆச்சு. என்னால் வேலையை சரியாக தேட முடியல. எத்தனையோ கம்பெனிக்கு இன்டர்வியூ போயிருக்கேன். அத்தனை கம்பெனிலும் அப்புறம் கூப்பிட்றேன், கால் பண்ணுறேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. நான் ரொம்ப விரக்தி ஆயிட்டேன். சென்னையில் இருக்கிற அத்தனை இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லேயும் வேலை தேடிட்டேன். ஆனால் எனக்கு சரியான முறையில் வேலை அமையல. இருந்தாலும் என் கையில் இருக்கிற காசு எல்லாம் தீர்ந்துடுச்சு. ஒரு கட்டத்தில் நண்பர்கள்ட்ட கடன் வாங்குற சூழ்நிலை வந்துருச்சு. நண்பர்களும் எவ்வளவு தான் கடன் கொடுத்து உதவாங்க, ரூமில் தங்கிக்கோ சாப்பிட்டுக்கோ, ஆனால் உனக்கு மற்ற செலவெல்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லி சொல்லாமல் சொல்லிட்டானுங்க. அதனால் அப்பா கிட்ட மறுபடியும் ஃபோனை போட்டு எனக்கு கொஞ்சம் காசு போட்டு விடுப்பான்னு சொல்லும் பொழுது மறுபடியும் நெல் விற்று தான் எனக்கு காசு போட்டு விட்டாரு. இந்த முறை 4000 ரூபாய் காசு போட்டார். எப்படியும் ஒரு மாதத்துக்கு வச்சுக்கிட்டு சாப்பிடணும்னு சொல்லி நான் ஹோட்டலில் சாப்பிடாம அம்மா உணவகத்தில் தான் டெய்லியும் சாப்பிட்டுட்டு வந்தேன். ஏன்னா அம்மா உணவகத்தில் சாப்பாடு விலை ரொம்ப கம்மிங்கிறதால 3 வேளையும் அங்கே சாப்பிட்டுக்கிட்டு வேலை தேடிட்டு வந்தேன். அதுக்கப்புறமும் 2 மாதம் ஆச்சு, இன்னும் வேலை கிடைச்ச பாடு இல்லை. நான் உடனே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். கையில் இருந்த காசுலாம் போயிடுச்சு. இனிமேல் அப்பாவுக்கு ஃபோன் போட்டு காசு போட சொன்னால் கண்டிப்பாக மன வருத்தம் ஆகிடும். அதனால் நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஏதாவது ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு நம்ம செலவை பார்த்துக்கிட்டு நம்ம மறுபடியும் வேலை தேடலான்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னுடைய ரெஸ்யூமை நான் நாக்குரி போன்ற வேலைவாய்ப்பு தளத்தில் நான் வந்து அப்ளை பண்ணி வச்சுருந்தேன். அதனால் எனக்கு நிறைய இடத்துல இருந்து இன்டர்வியூ கால் வந்துச்சு. நானும் ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு கம்பெனியில் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு பகுதி நேரத்தில் ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு வந்தேன். நான் அடிக்கடி லீவு போட்டு போகிறதால ஹோட்டல்லையும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருப்பா, நீ அடிக்கடி லீவு போட்டு போகிற, செட் ஆகாது, இங்கே ஹோட்டலில் ஆள் இருக்க மாட்டேங்குது, அதனால் உன் வேலையை பார்த்துக்கோன்னு சொல்லி என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இருந்த வேலையும் போயிடுச்சு. எங்கள் வீட்லேயும் கஷ்ட சூழ்நிலை அதிகமாக வந்துருச்சு. நான் மறுபடியும் என் நண்பர்கள் ரூமில் தங்கிக்கிட்டு மறுபடியும் வேலை தேடிக்கிட்டே இருந்தேன். எனக்கு வேலை கிடைச்ச பாடில்லை. ஒருவேளை நம்ம தான் இன்டர்வியூ சரியாக அட்டன் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகமாக வந்துருச்சு. எங்கள் அப்பா கிட்ட ஃபோனை போட்டு இது போல் சூழ்நிலை சொன்னேன். எனக்கு வேலை கிடைக்கவே மாட்டேங்குது, நானும் அங்கங்கே அலைஞ்சு பார்க்குற முடியல, காசும் செலவாகிட்டு இருக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. முழிக்கும் பொழுது எங்கள் அப்பா சொன்னார், பேசாமல் நீ ஊருக்கு வந்துரு, இங்கே வந்து விவசாயத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு விவசாயம் பார்க்குறதுல ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. ஆனால் படித்த படிப்புக்கு சரியான வேலை கிடைச்சே ஆகணும், நான் செஞ்சே ஆகணும்னு சொல்லி வைராக்கியமாக இருந்தேன். இந்த முறை என் நண்பர்கள்ட்ட ஒரு 500 ரூபா வாங்கிட்டு ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற ஒரு பிரபலமான கம்பெனியில் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தேன். அங்கேயும் வேலை கிடைக்கல. அங்கங்கே அலைஞ்சி எனக்கு கால் ஓஞ்சி போச்சு. சரி பசிக்குதேன்னு சொல்லி அம்மா உணவகத்தில் போய் சாப்பிட போனேன். அந்த டைமில் எனக்கு அங்கே ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்துச்சு.
அதாவது நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண அந்த கம்பெனியில் இருக்கிற மேனேஜர் வந்து அந்த அம்மா உணவகத்தில் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. இந்த சாரை அந்த கம்பெனியில் பார்த்துருக்குமே, இவர் தானே அந்த கம்பெனியில் மேனேஜராக இருந்தார், இவர் எதுக்காக வந்து அம்மா உணவகத்தில் சாப்பிட்றாரு, இவருக்கு வாங்குற சம்பளம் அதிகமாக இருக்கும், இவர் நினச்சா 5 ஸ்டார் ஹோட்டலே சாப்பிடலாம், எதுக்காக இங்கே வந்து சாப்பிட்றாருன்னு சொல்லி எனக்கு ஆச்சரியமாகவும் அதே டைமில் ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. அந்த சாரை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவரும் ஒரு கட்டத்தில் எனக்கு கவனிச்சிட்டாரு. இங்கே வா தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. என்ன சார் இங்கே வந்து சாப்பிட்றீங்க, நீங்கள் இந்த கம்பெனி மேனேஜர் தானே அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாம் அந்த கம்பெனி மேனேஜர் தான், ஏன் கம்பெனி மேனேஜராக இருந்தால் இங்கே சாப்பிடக்கூடாதோ அப்படின்னு சொன்னார். அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வாங்குற சம்பளத்துக்கு பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம், நாங்கள் தான் கஷ்டப்படுறோம், காசு இல்லை, அதனால் அம்மா உணவகத்தில் சாப்பிட்றோம், நீங்கள் இங்கே சாப்பிட்றது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது சார், அதான் கேட்டேன் அப்படின்னு சொன்னார். அந்த டைமில் நீங்கள் இன்டர்வியூ வந்தீங்களா, இன்டர்வியூ ஒழுங்கா அட்டன் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, அட்டன் பண்ணுறேன் சார், ஆனால் வேலை கிடைக்க மாட்டேது, இந்த கம்பெனியில் இல்லை எத்தனையோ கம்பெனியில் அட்டன் பண்ணியிருக்கேன், எனக்கு வேலை தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுகாத குறையாக கேட்டுக்கிட்டு இருந்தேன். இங்கே பாரு தம்பி, உன்னை பார்க்கும் பொழுது நீ வந்து கிராமத்து பையன், ரொம்பவும் ஏழ்மையான பையன் தெரிஞ்சுது. நானும் உன்னை போல தான் கிராமத்துலேருந்து வந்தவன் தான். நான் இப்போ மேனேஜராக இருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சோக கதை இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய வரலாறை சொல்ல ஆரம்பித்தார். எனக்கு பெரம்பலூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான் என்னுடைய கிராமம். நானும் ஆரம்பத்தில் இது போல் வேலை வேலைன்னு சொல்லி படித்து முடிச்சுட்டு வந்து அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வேலை கிடைச்ச பாடில்லை. ஒரு கட்டத்தில் அந்த டைமில் அம்மா உணவகம் திறந்துருந்துச்சு. அம்மா உணவகத்தில் சாப்பிட்டுட்டு தான் வேலை தேடிட்டு இருந்தேன். நான் ரொம்ப கஷ்டமான ஃபேமிலி தான். கையில் இருந்த கொஞ்சம் காசையும் வச்சுக்கிட்டு 3 வேளையும் அம்மா உணவகத்தில் சாப்பிட்டுட்டு தான் நான் வேலை தேடினேன். கிட்டத்தட்ட நீ எப்படி இப்போ கஷ்டப்படுறியோ அதே போல் தான் நானும் கஷ்டப்பட்டேன். எனக்கு அந்த டைமில் ரொம்ப ஆறுதலாக இருந்தது இந்த அம்மா உணவகம் மட்டும்தான். அம்மா உணவகம் மட்டும் இல்லைனா நான் பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டுலாம் வேலை தேட முடியாது. இருக்கிற கொஞ்சம் காசை வச்சுக்கிட்டு இங்கே சாப்பிட்டுட்டு தான் நான் வந்து வயிறார சாப்பிட்டு வேலை தேடிக்கிட்டு இருந்தேன். உன்னை போல் நான் நிறைய கம்பெனிலாம் ஏறி இறங்கல தம்பி. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 கம்பெனி ஏறி இறங்கியிருப்பேன். எனக்கு சீக்கிரம் வேலை கிடைச்சிருச்சு. ஆனால் நீ இன்டர்வியூ பண்ண விதம் வந்து எனக்கு பிடிக்கல. நீ வந்து சரியாக இன்டர்வியூ பண்ணல, அதான் உன்னுடைய ஃபால்ட்டு. மற்றபடி உன்னுடைய கஷ்ட சூழ்நிலாம் இதுக்கு காரணம் கிடையாது. நீ கஷ்டப்படுற ஃபேமிலி சேர்ந்த பையன், ஏழை பையன் அப்படின்னு சொல்லி உன் மேலே பரிதாபப்பட்டுலாம் வேலை கொடுத்துட முடியாது. ஏன்னா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் திறமைக்கு தான் முதலிடம். அந்த திறமையை நீ வளர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சில அறிவுரைகளை சொல்லி சில டிப்ஸுன்னு சொன்னார். என்னுடைய கையில் ஒரு 1000 ரூபாய் காசை கொடுத்து இதை சாப்பாட்டுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னார். என்னடா 1000 ரூபாய் கொடுக்குறேன் பத்துமான்னு பார்க்குறியா? அம்மா உணவகத்தில் சாப்பிடு, அம்மா உணவகத்தில் 3 வேளையும் சாப்பிட்டு நீ வேலை தேடு, ஒரு மாதம் வேலை தேடலாம் அப்படின்னு சொன்னார். அந்த சார் கொடுத்த அந்த ஊக்கத்தொகை 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு அந்த சார் கொடுத்த ஐடியாவையும் பின்பற்றி அந்த சாரோட வாழ்க்கை வரலாறையும் மனசில் நிறுத்திக்கிட்டு நான் மேற்கொண்டு வேலை தேட ஆரம்பித்தேன். இந்த முறை ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு நல்ல கம்பெனியில் மாதம் 30,000 ரூபாய் சம்பளத்தில் வேலை கிடைச்சிது. அதுக்கப்புறம் அந்த கம்பெனி மேனேஜரை சந்திச்சு, உங்களால் தான் சார் எனக்கு வேலை கிடைச்சிது அப்படின்னு சொல்லும் பொழுது, அதெல்லாம் இல்லைப்பா, உனக்கு வேலை கிடைச்சது உன்னால் மட்டும்தான், நீ உன்னை நம்பினதால தான் வேலை கிடைச்சிது. நீ வந்து எக்காரணம் கொண்டும் சூழ்நிலையை காரணம் காட்டியோ இல்லை ஏழ்மையை காரணம் காட்டியோ துவண்டு விடக்கூடாது. நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன ஆறுதல்களையும் அப்படியே கைப்பற்றி கொண்டு நம்ம வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். உனக்கு இந்த அம்மா உணவகம் ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லி அந்த சார் சொல்லும் பொழுது உண்மையிலுமே அம்மா உணவகம் எத்தனையோ ஏழை எளிய மக்களுக்கும் என்ன போல கஷ்டப்படுற மாணவர்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கு. இந்த திட்டத்தை திறந்து வைத்த மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் மேலையும் எனக்கு ரொம்ப மரியாதை வந்துச்சு. இன்னைக்கு மாசம் 50,000 ரூபாய் சம்பளத்தில் நல்ல வேலையில இருக்கேன். என் குடும்பம் இன்னைக்கு ரொம்ப செழிப்பாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை பிரபாகரன் அப்படிங்கிற சகோதரர் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம், அம்மா உணவகத்தில் நான் பார்த்த ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம்னு சொல்லி இந்த செய்தியை பகிர்ந்திருக்காரு. இந்த செய்தியை பற்றியும் அம்மா உணவகத்தை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட வர நோட்டிஃபிகேஷன் பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும்.
நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங்.